வைகாசி விசாகத்தன்று பிறந்தவர்கள் அறிவில் சிறந்தவர்களாகவும் இருப்பார்கள் என்று கருதப்படுகிறது. வான்மீகி ராமாயணத்தில் விஸ்வாமித்திரர் ராம லட்சுமணர்களுக்கு குமரனின் பிறப்பு மற்றும் பெருமைகளை கூறுவார். மேலும் இதனை கூறுபவர் மற்றும் கேட்பவர்களுக்கு பாவம் நீங்குவதாக சொல்லுவார்கள். இந்நிகழ்வை குமார சம்பவம் என்று குறிப்பிடுகின்றார். இதனை பின்பற்றியே வடமொழி கவிஞர் காளிதாசர் முருகனின் பிறப்பு மற்றும் அவரின் பெருமைகள் பற்றி கூறி அந்நூலிற்கு குமார சம்பவம் என பெயரிட்டுள்ளார். சித்தார்த்தர் எனும் கௌதம புத்தர் பிறந்த நாளும் அவர் ஞானத்தை அடைந்த நாளும் வைகாசி பௌர்ணமி அன்று கொண்டாடப்படுகிறது. இதனையே புத்த பூர்ணிமா என்று அழைக்கின்றனர். வைகாசி மாசம் என்பது வசந்த காலம் எனப்படும் இளவேனிற் காலத்தின் பிற்பகுதியாகும். எனவே வைகாசி விசாகத்தில் கோயில்களில் வசந்த உற்சவ விழாக்கள் நடத்தப்படுகின்றன. இளவேநீர் காலத்தில் இவ்விழா நடைபெறும். அதனால் திருச்செந்தூரில் கருவறையில் தண்ணீர் கட்டி நிற்கும்படி செய்து இறைவனுக்கு பால் அபிஷேகம் செய்து சிறுபருப்பு பாயசம், நீர்மோர், அப்பம் முதலியவற்றை படைத்து உஷ்ணசாந்தி உற்சவம், அதாவது வெப்பம் தணிக்கும் விழா என்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆலயம் செல்ல முடியாது வீடுகளில் உள்ளவர்கள் விரதமிருந்து தமது சுவாமி அறையில் உள்ள முருகனப் பெருமானது விக்கிரகத்திற்கு அல்லது முருகப்பெருமானது வேலாயுதத்துக்கு பால் அபிஷேகம் செய்து சிறுபருப்பு பாயசம் படைத்து வழிபாடு செய்கின்றனர். வைகாசி விசாக விரதத்தை குழந்தை பாக்கியமில்லாதவர்கள் தம்பதியினராய் ஆறு நெய் விளக்கேற்றி முருகப்பெருமானது துதிப்பாடல்களை பாராயணம் செய்வதன் மூலம் குழந்தை பாக்கியம் கிட்டும் மற்றும் பிறக்கவிருக்கும் குழந்தை முருகப்பெருமானின் அருட்கடாட்சத்துடன் பிறக்கும். பிற வேண்டுதலுக்காக அல்லது தொடர்ந்து முருக வழிபாடு ஆற்றுபவர்கள் இந்நாளில் விரதமிருந்து வழிபாடு செய்வதன் மூலம் முருகப்பெருமானது பூரணமான அனுக்கிரகத்தை பெற முடிகிறதென்பது நம்பிக்கை.